சுத்தமாக கண்ணே ஒரு பார்வை சுத்தமாக தெரியாது அப்படின்னாங்க. ஆனால் கண்ணொளி தைலம் விட்டு பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப அற்புதமாக ரிசல்ட் கொடுத்தாரு. அவங்களுக்கு எப்படி இந்த கண்ணுக்கு மருந்து விடுறாங்கன்றதை பாருங்கள். இப்படி தான் கண்ணுக்கு மருந்து விடணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு எக்ஸசைஸாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஐயா, இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல இம்ப்ரூவ்மெண்ட் தருது, ஒரு சிலருக்கு மூணு மாதம் நாலு மாதத்துல இம்ப்ரூவ்மெண்ட் தருது, அஞ்சு மாதத்தில் நல்லா குணமாகறாங்க.
ஆமாம்.
ஏன் இந்த வேறுபாடுகள்?
இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு ஒன்றரை மாதத்துலேயே எனக்கு இந்த லெட்டர்ஸ் கூட வந்து சரியாக தெரியாது.
ம் ஓ, தெரியாது.
ஆ சரியாக தெரியாது, மேலேயும் கீழேயுமா தெரியும்.
ஆ தெரியும். ஆ
ஆ அதுவே இப்போ வந்து ஓரளவு கரெக்டாக இருக்குது. கரெக்டாக கரெக்டாக தெரியுது.
கரெக்டாக தெரியுது, கரெக்டாக தெரியுது.
ஆ இதுக்கு முன்னே ஒரு பார்வை சரி, இந்த உலகத்தில் இதுக்கு பிறகு நம்ம வந்து எங்கேயும் போக முடியாது.
சூப்பர். ஏன் அப்படி சொல்கிறீங்க நீங்கள்?
இல்லைங்க, ஆனால் வெளிநாடு போய் உழைக்க முடியாதுன்னு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்து
ம் ம் சரிங்க பை, சரிங்க பை. நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் மனசு நல்லா இருப்பீங்க. நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா இரு ஐயாக்கள் வந்திருக்காங்க. இரும்பு இரண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது. அற்புதமாக அது சரியாக இருக்குது. ஆனால் ஒரு சிலருக்கு முன்ன பின்ன ஆகும். அது மருத்துவர் ஆலோசனைப்படி எடுக்கணும். படித்த பட்டதாரி மருத்துவர் ஆலோசனைப்படி எடுத்த இந்த மருந்துகள் அற்புதமாக வேலை செஞ்சிருக்கு. அது என்னன்றதை நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஐயா, உங்களுக்கு
அங்கே நான் குவைத்தில் வேலை செய்கிறேன், ஏசி மெக்கானிக்காக.
ம் ம் ஏசி மெக்கானிக்கல்.
அப்படி ஆமாம், ஏசி எல்லாமே ஒயரிங் தான் அங்கே மேக்ஸிமம்.
ஓ ம் ம் ம்
எல்லாம் சென்ட்ரல் ஏசி தான் பார்க்குறது.
ம்
அப்படி பார்க்கும்போது எனக்கு திடீர்னு பார்வை குறைஞ்சி போச்சு.
திடீர்னு.
ஆமாம், ஒரு கண்ணு பார்வை இருக்கும், ஒரு கண்ணு பார்வை எல்லாமே வந்து ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும்.
ஓ
பிளாக்காக இருக்கும். ஒரு ஒருத்தவங்களை பார்த்தா கரெக்டாக அசம்ஷன் பண்ண முடியாது இவங்க என்னன்னு.
ம் ம்
கிட்ட போய் ரொம்ப நெருக்கி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி டிஸ்டன்ஸில் பார்த்தா தான் கா பார்வையே தெரியும்.
ம்
இல்லைன்னா பா அந்த யாருன்னு அசம்ஷன் பண்ணவே முடியாது.
தெரியாது, முடியாது.
ஆமாம், அந்த மாதிரி இருக்கும்போது நான் சரின்ட்டு டிக்கெட் போட்டு குவைத்திலேருந்து வந்துட்டேன்.
ம் ம்
டிசம்பர் இருபத்தஞ்சாந்தேதி தான் வந்தேன். போ போன வருஷம் இருபத்தி நாலில்.
இந்த டிசம்பர் இருபத்தி நாலில். ஆ ஆ
ஆமாம், வந்து எனக்கு மூணு மாதம் தான் டைம் லீவ் கொடுத்தாங்க.
ம்
எப்படியாவது அதுக்குள்ளே சரி பண்ணணுன்ட்டு எங்கள் அம்மா, அவர் எங்கள் மைத்துனர்.
அப்படிங்களா? ஓ, இவர் சொல்லி தான் வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், அவர் ரொம்ப நாளாக வந்து டிவி சேனலில் பார்த்துட்டு இருக்கேன், நல்லா டெவலப் ஆகுது, அதனால் நீங்கள் போய் ஒரு தடவை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ஆ சூப்பர். ஆ ம் ம்
நானும் ஏற்கனவே பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னார்.
ம் ம் ம்
சரின்ட்டு அது மூலிமா நானும் ஆ ஆமாம், இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு ஒன்றரை மாதத்துலேயே எனக்கு இந்த லெட்டர்ஸ் கூட வந்து சரியாக தெரியாது.
ஓ, இவருக்கு சரியான பையன் நீங்கள் வந்திருக்கீங்க. ம் ஓ, தெரியாது.
ஆ சரியாக தெரியாது, மேலேயும் கீழேயுமா தெரியும்.
ஆ தெரியும். ஆ
ஆ அதுவே இப்போ வந்து ஓரளவு கரெக்டாக இருக்குது. கரெக்டாக கரெக்டாக தெரியுது.
கரெக்டாக தெரியுது, கரெக்டாக தெரியுது.
ஆ ஆமாம், நல்லா தெரியுது.
அப்போ நல்லா தெரியுது, தெரியுது, தெரியுது.
மோட்டர் சைக்கிளில் ஓட்டாத நான் வீட்டில் பதினஞ்சு நாள் இருந்தேன்.
ஓ, அப்படிங்களா?
தெரியுதுங்களா? வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன்.
ம்
ஏன்னா மோட்டர் சைக்கிளில் போனால் பஸ்ஸு கிட்டே வரும்போது தெரியல, அவ்வளோ ரொம்ப மோசமாக இருந்துச்சு.
ஓ ஓ ஓ ம்
எதுக்கு உங்கள்கிட்ட நான் வந்து சும்மா ஆக்டிங்காகலாம் சொல்லல, இது இது உண்மையாக ப்ராக்டிக்கலாக நடந்தது.
ம் ம் ம்
சரி, இந்த உலகத்தில் இதுக்கு பிறகு நம்ம வந்து எங்கேயும் போக முடியாது.
ஏன் அப்படி சொல்றீங்க நீங்க?
இல்லைங்க, ஆனால் வெளிநாடு போய் உழைக்க முடியாதுன்னு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கு.
ம் ம் சரிங்க பை, சரிங்க பை. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க மனசு நல்லா இருப்பீங்க, எல்லாம் சரியா போகும். ம் ம்
இல்லை, எதுக்கு இப்போ இப்படி சொல்கிறேன்னா, என்ன இப்போ என்னை இந்த மாதிரி பார்க்குறவங்க கூட கொஞ்சம் நல்லா இருக்கணும்.
ம்
கண்ணு நரம்பு சம்மந்தமாக.
ஓ ஓ ஓ ம் சரி சரி, விடுங்க விடுங்க. நீங்கள் கஷ்டப்படுறீங்க கஷ்டப்படுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி பண்ணிக்கலாம். சித்த மருத்துவர் இதுக்கு நல்ல மருத்துவர்கள் இருக்காங்க, நல்ல ஆலோசனை கொடுக்குறாங்க.
இங்கிலீஷ் மருந்தில் பார்க்க முடியாது.
ம் ம்
சொன்னால் வந்து இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க, இன்ஜெக்ஷன் பண்ணி கண்ட்ரோல் படுத்துவாங்க, அவ்வளோதான்.
ம்
அந்த பார்வை அப்படியே இருக்கும்.
ம்
ஆனால் அதுக்கு பிறகு டெவலப் ஆகாது.
ம் ஓகே ஓகே சார்.
அது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் மோட்டர் சைக்கிளில் ஓட்டவே முடியாது, ஓட்ட முடியாது.
மோட்டார் சைக்கிள் ஓட்ட முடியாது. ம்
எனக்கு வந்து ஓட்டி ஒரு ரெண்டு மூணு ஆட்டு மேலே மோதிட்டேன், ஒரு ரெண்டு ஆளுங்க மேலேயும் மோதிட்டேன்.
ம்
இப்போ ஆமாம், சரியாக பார்வை அசம்ஷன் பண்ண முடியல யாருன்னு.
ஓ ஓ ஓ தெரியாம அந்த ஆ ஓகே. ம் ம்
அப்புறம் இப்போ அறுபது எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடு தான்.
அடே அப்படியே அடி சொல்ல வேண்டியதா.
ம் ஆமாம்.
அந்த முன்ன முன்ன கண்களை நிறைய சிரிக்கிறார். சூப்பர், இப்படியே சிரிங்க.
இல்லைங்க இல்லைங்க, உண்மையாக நேச்சுரலாக நடந்தது சொல்கிறேன்.
சூப்பர் சூப்பர். ஆ ஆ ஆ
இப்போ வந்து மோட்டர் சைக்கிள் அறுபது எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடு தான்.
கிலோமீட்டர் ஸ்பீட் தான்.
ஆமாம் ஆமாம், அப்படியே வந்தால் பஸ் அப்படியே சும்மா
அப்படியே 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 வீல அடிச்சு அடிச்சு போயிட்டேன்.
அந்த இதுக்கு முன்னே வந்து ஆமாம் ஆமாம், உண்மை அதுதான்.
அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கீங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அதாவது ஏற்கனவே வந்து விருத்தாச்சலத்துலேருந்து பாண்டிச்சேரி ஒன்றே கால் மணி நேரத்தில் போயிடுவேன் மோட்டர் சைக்கிளில்.
ம் ம்
இப்போ ஒன்றரை மணி நேரத்தில் போயிடுவேன்.
ம்
அந்த அளவு பா பார்வை இருக்குது.
பார்வை இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர். இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்க கிட்ட பார்வை பிரச்சனை, தூர பார்வை பிரச்சனை, கண்ணில் குளுக்கோமா, கேட்ராக்ட் வந்திருக்கு, ப்ரெஷர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை இருக்காங்க.
ஆ
இப்போ உங்களுக்கு கண்ணொளி தைலம், அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த கண்ணொளி ஹைட்ராப்பு, அதுக்கப்புறம் ஒரு சில மருந்துகளை கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண அந்த மருத்துவர்கள் இருக்காங்க இல்லையா, டாக்டர், அவங்க எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க?
ம்
அன்பா பண்ணாங்களா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அன்பா பேசுனாங்களா உங்ககிட்ட?
நல்லா அன்பாக தான் பேசினாங்க.
பிரச்சனை இல்லை. சரி, எந்த பிரச்சனையும் இல்லை.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு இங்கிலீஷ் டாக்டருங்க பார்த்தது எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
ம் இந்த சித்த மருத்துவர் ஓகே.
ஆமாம், சித்த மருத்துவர் ஓகே. அவங்க என்ன செய்வாங்க, முதல்ல லிக்விடை போட்டு கண்ணை செக் பண்ணுறோம் செக் பண்ணுறோன்ட்டு, இந்த நோய் யாருக்கும் இல்லையே, அதனால் எல்லா டாக்டரும் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு டாக்டர் குவைத்தில் வந்து பயங்கரமாக செக் பண்ணாங்க.
ம் ம் ம்
நான் என்ன செஞ்சிட்டேன், அந்த ஹாஸ்பிட்டலே ஃபைலை தூக்கி விட்டு அழைச்சிட்டு வந்துட்டேன்.
ம் ம்
ஏன்னா அதுக்கு மருத்துவம் இல்லை அவங்க.
ஓ, அந்த அளவுக்கு மன மன வருத்தப்பட்டிருக்கீங்க.
ஆ ஆமாம், மான வருத்தப்பட்டேன். இதுக்கு பிறகு இங்கிலீஷ் டாக்டர் நமக்கு சரி வராது, வேறு ஏதாவது மூலிகை வைத்தியம் தான் அது நமக்கு சரி வரும்ன்ட்டு எங்கள் மச்சான்ட ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ம் ம்
இந்த இன்ஜெக்ஷன் போட்ட பிறகு எனக்கு பார்வை சுத்தமாக சரியில்லை மச்சான், என்ன செய்யுதுன்னு தெரில, இதுக்கு பிறகு என் லைஃப்பை எப்படி ஓட்ட முடியும்னு தெரியல அப்படின்னு.
ம் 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 ம்
அப்புறம் சொன்னார், இந்த மாதிரி இங்கே திருச்சியில் ஓசூரில் இருக்காங்க, அவங்க இப்போ திருச்சிக்கு வராங்க. இப்போ ஆ கிருஷ்ண கிருஷ்ணகிரியில் இருக்காங்க, அவங்க திருச்சிக்கு வராங்க, மாதத்துல ஒரு ரெண்டு டைம் வராங்க.
கிருஷ்ணகிரியில் இருக்காங்க. ஓகே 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 ஆ ஓகே வராங்க. ம்
அந்த டைம் போகும்போது நம்ம செக் பண்ணி நான் இப்போ உங்கள்கிட்ட மூணாவது தடவை வந்திருக்கேன்.
பார்த்துக்கலாம். ம் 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 இப்போ ஆமாம்.
ஆமாம்.
ம்
இப்போ நான் குவைத்துக்கு மூணு மாதத்துக்கு மருந்து சொன்னீங்க, எடுத்துகிட்டு போக போகிறேன்.
ம் சூப்பர் சூப்பர்.
ஆ ஆ
ஐயா, இப்போ நிறைய பேருக்கு கண் சார்ந்த பிரச்சனையினால அவஸ்தைப்பட்டிருக்காங்களா, சின்ன குழந்தை பெரியவங்களையும், அவங்களுக்கெல்லாம் நீங்க உங்க சார்பாக என்ன சொல்ல வரீங்க?
அதாவது இங்கிலீஷ் டாக்டருங்க கைவிடப்பட்ட குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்க நாற்பது வயசு ஐம்பது வயசு உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, பார்வை வந்து சிலவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் இல்லாதையே வந்து இந்த லிக்விட் மட்டும் போட்டு சரி பண்ணிக்கலாம்.
ம் பெரியவங்களா இருந்தாலும். ம் ம்
அந்த ஆப்ரேஷன் பண்ண ஒரு சில பாடிக்கு வந்து ப்ளட்டு ப்ரெஷரு இதெல்லாம் இருக்கும். அதுக்கு பிறகு ஹார்ட்டு சரியாக மூவ் ஆகாது.
ம்
இதுக்கு வந்து அது பண்ணணும் இது பண்ணணும்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ் டாக்டருங்க.
ம்
அப்படி சொ அவங்க உடம்பு கண்டிஷன் தாங்காது, வெயிட்டு குறவாக இருக்கும்.
ம் ம் ம்
அந்த மாதிரி இதுக்கு வந்து இந்த மூலிகை வைத்தியம் பெஸ்ட்டு.
பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்.
Super super.
ஆ
இப்போ இவருடைய மச்சான் உங்களுக்கு, உங்களுடைய மச்சான் கிடைக்கும்,
ஆமாம் மச்சான்.
அவரோட அக்காவை தான் கல்யாணம் பண்ணேன். அவரோட அக்காவை தான் கல்யாணம் பண்ணேன்.
அவருடைய அக்கா கல்யாணம் கல்யாணம் பண்ணிருக்கீங்க. ஐயா, இப்போ நீங்க உங்க மாமா பார்த்தீங்கன்னாக்கா, நீங்க நல்லாயிட்டு உங்க மாமா கிட்ட சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
உங்க மாமா இருந்தபோது நீங்க இருந்தீங்க, ரொம்ப அந்த இந்த பாசம் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தேன். ஐயா, எனக்கு என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்போ நீங்க இந்த கண் குறைபாட்டால பத்து வருஷம் கஷ்டப்பட்டேன்னு சொன்னீங்கல்ல, அது எப்படி மூணு மாசத்துல உங்களுக்கு சரியாச்சு? என்ன பிரச்சனை இருந்தது?
நான் இந்த மூ மூலிகை வைத்தியம் நான் வந்து ஃபேஸ்புக் ரெகுலராக பார்ப்பேங்க.
ம்
ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் தெரிஞ்சுட்டேன். இப்போ தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி திருச்சி கேம்ப் வரேன்னு சொன்னீங்க.
ம் ம்
அப்புறம் அந்த தகுந்த மாதிரி என் மச்சான கல்ஃபில் வந்தாப்புல ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்தோம்.
ம் ம்
பார்த்தா நான் வந்து மூணு மாதம் யூஸ் பண்ணுறேன் மருந்து.
ம்
இந்த மருந்து போட்டதுக்கப்புறம் என்னோடய பாரு, நான் ப்ரொஃபஷனல் டிரைவர் நான் டிரைவர் நான் ரெகுலராக நைட்டு நைட்டு பத்து மணி மேலே நைட்டு ஃபுல்லாக ஃபுல் நைட்டு வண்டி ஓட்டுற மாதிரி இருக்கு எனக்கு.
ஓ, டிரைவர். ஓகே ஓகே. ம் ம்
எதிர் ஹாலஜன் ஃபிட்டிங் லைட்டு பார்த்து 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 என் கண்ணு பார்த்து இங்கே மங்கலாக இருந்து அதில் கண்ணில் நீர் வடிகிறது இல்லை.
ம்
கண்ணு ப வந்து ஒரு மாதிரி பிளராகவே தெரியும் பார்க்குறது. கண்ணை கசுக்கு கண்ணில் நீர் வர்ற நீர் அப்படியே பண்ணி நின்றோம். அது கண்ணை தொடச்சா தான், கண்ணை கசுக்குனா தான் அடுத்த பார்வை பளிச்சுன்னு தெரியும்.
ம் ம்
அது மாதிரி கண்டிஷன் இருந்தால் இப்போ இந்த மருந்து போட ஆரம்பிச்சிட்டா மூணு மாதம் மருந்து யூஸ் யூஸ் பண்ணுறான். போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஓரளவு நல்லா இருக்குது. இப்போ பார்வை கிளியர் கிளாரிட்டி நல்லா இருக்குது.
கிளாரிட்டி நல்லா இருக்கு.
அது ஹெட்லைட்டு பார்க்கும்போது ஒரு முன்னாடி இந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிற முன்னாடி பார்த்தா ஹெட்லைட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபோக்கஸ் ஹாலஜன் ஃபோக்கஸ் பண்ண மாதிரியே மூஞ்சில் கண்ணு ஃபுல்லாக மூஞ்சி முகம் ஃபுல்லாக லைட் அடிக்கிற மாதிரியே இருக்கும் எனக்கு.
ம் ம் ம்
ஆனால் இப்போ எப்படின்னா அந்த ஷார்ப்பாக ரவுண்டை ஹெட்லைட் ஃபிட்டிங்க, இது டேஞ்சர் லைட்டு ஃபிட்டிங்க, அது ஃபிட்டிங்கு ஷேப் வாங்கணும்னு தெரியுது தெரியுது ஷார்ப்பாக எனக்கு தெரியுது.
ம்
அது வெளிச்சம் வந்து ஃபுல்லாக நல்லா ஃபில்டர் ஆகி வருது எனக்கு.
ம்
ஹெட்லைட் எதிர் வண்டி வரதுன்னு மட்டும் தான் தெரியுது. ஆனால் என்ன வண்டி கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். மொதல் பார்த்தீங்கன்னா என்ன வண்டியோ வெளிச்சம் மட்டும் அப்படியே ஃபோக்கஸ் பரவாயில்ல வர மாதிரி தான் இருக்கு வரையும் இது என்னன்னு ஷார்ப்பாக தெரியாமல் இருந்தது. இது மருந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்ச அப்புறம் நல்லா இருக்குது எனக்கு, பார்வை நல்லா இருக்குது.
ம் ம்
நான் மூணு மூணு மாதம் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ திரும்ப கண்டினியூ ஒரு ரெண்டு மாதம் கண்டினியூ பண்ணால் தான் சரி வரும். அது வேறு வழி இல்லை. அது பண்ணி பண்ணால் ஒரு நார்மல் கொண்டு வந்து நார்மல் நார்மல் கண்டினியூ வரும்.
ஓகே ஓகே நார்மலாக வந்துடும். இப்போ எவ்வளோ இதுக்கு முன்னாடி எத்தனை பேருக்கு நீங்கள் போயிருப்பீங்க?
இதுக்கு முன்னாடி நான் இங்கிலீஷ் மீடியம் பார்த்தா நல்லா ட்ராப்ஸ் போட்டாங்க. அது சொன்னால் அது ஒன்று கண்ணு செக் பண்ணி செக் பண்ணி ட்ராப்ஸ் போட்டு கண் ஏறி விட்டு அறுபது தடவை போய் பார்த்தேன் சார். எல்லாம் செக் பண்ணி ரெண்டு மூணு தடவை கண்ணாடி போட்டு பார்த்தேன். ஒன்று இந்த ஸ்பெக்ஸு செட் ஆகி வரல. கண்ணாடி பவர் பவர் ஒரு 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 இது செக் பண்ணி ஒரு பவர் கொடுக்குறாங்களே, பவர் கிளாஸ் வாங்கி போட்டு பார்த்தேன். பார்த்தா கண்ணாடி போட்டு பார்க்குறது போடாம பார்க்குறது ஒரே மாதிரி தான் டிஃபரெண்ட் இருக்குது, தெரிய வித்தியாசம் இல்லை. அதனால் சரி, ஆக்சுவலாக கண்ணில் குறை கிடையாது, எதாவது நரம்பு சம்மந்தம் ப்ராப்ளம் ப்ராப்ளம் சொல்லி யூஸ் பண்ணேன். ரெண்டாவது எனக்கு ஸ்ட்ரோக்கு ப்ராப்ளம் இருக்குது. ஸ்ட்ரோக் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருந்தேன். இப்போ அதுவும் மருந்து கண்டினியூ பண்ணாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ எனக்கு குறைஞ்சிட்டு வருது.
நல்லா இருக்கு.
எனக்கு அந்த பவர்லாம் கூட்டிகிட்டு வருது. கை கால் லெஃப்ட் சைடு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பவர் கம்மியாக இருந்தது.
ம் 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 ம்
கை கால் க பார்வை நாக்கு பேச்சு எல்லாமே குறைவாக இருந்தது. இப்போ மருந்து மூணு மாதம் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன் நான். கண்டினியூ பண்ணனால ஓரளவுக்கு பரவாயில்ல, எல்லாம் டெவலப் ஆகிட்டு வருது எனக்கு.
ம்
இன்னும் ஒரு மூணு மாதம் சாப்பிட்டு சாப்பிட்டுன்னு சொல்லியிருக்காங்க வைத்தியர் சொல்லிருக்காங்க.
ஓகே,
அது நல்லா சாப்பிட்டு சரியாக போயிடும்னு நினைக்கிறேன். சரியாக போயிடும், கண்டினியூ பண்ணலாம்.
சூப்பர்.
சித்தா மெடிசன் நல்லா பெஸ்ட் மெடிசன் என்னை பொறுத்தவரை.
மெடிசன் மெடிசன்
என்னை பொறுத்த சித்தா மெடிசன். டாக்டரோட அப்ரோச் நல்லா அன்பாக பாசமாக பேசுகிறாங்க.
பேசுகிறாங்க, டாக்டர் பேசுகிறாங்க.
நமக்கு வந்து நம்ம மன ஆறுதலுக்காக நான் வரேன். இங்கே டாக்டர் பேசுகிற வார்த்தைக்கு எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது.
சரிங்க.
மருந்து அப்புறங்க அவங்க பேசுகிற வார்த்தை ஆறுதலாக இருக்குது, அதுக்காக வந்தேன் நான்.
ரொம்ப ரொம்ப அற்புதமான பதிவு போட்டிருக்காங்க. உங்களுக்கும் கண் கண் சார்ந்த பிரச்சனை இருக்கா? நிச்சயமாவே நான் ஒவ்வொரு வீடியோவில் சொல்றது என்னன்னா, அனைத்து மருத்துவ ஆலோசனை கடைப்பிடிங்க. அவங்களுக்கு கொடுக்குற டிராப்ஸ், அவங்களுக்கு கொடுக்குற ஒருவேளை ஊசி போட்டால் ஊசி போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கோங்க, கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டு வாங்க. அதே சமயத்தில் ஒரு டைம் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மூலமாக கொடுக்கப்படுகிற மருந்துகள், ஆலோசனைகள், பாரம்பரிய வைத்தியர்களுக்கு கொடுக்குற அந்த ஒரு சில ஆலோசனைகளை கடைப்பிடிச்சிங்கன்னா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலான்றது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளுங்க. அதே மாதிரி ஐயாக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் இருந்தது. அவர் சொல்லியிருப்பார், அவர் எவ்வளோலாம் ஸ்ட்ரோக்கில் பிரச்சனையை அனுபவிச்சாருன்னு. இப்போ நல்லா இருக்கார், சூப்பராக இருக்கார், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா முன்னேற்றி வந்துருச்சு, இப்போ நல்லா இருக்கு அப்படின்றாரு. உங்களுக்கும் ஸ்ட்ரோக் இருக்கா? கவலையப்பட வேண்டாம். ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்க கொஞ்ச நாள் எடுக்கும் ஸ்ட்ரோக் இருந்தவங்களுக்கு. படுத்து படிக்காதவங்களாம் அவங்களுக்கெல்லாம் ஆறு மாதம் ஒரு வருஷம் கூட ஆகலாம் அவங்களை ரிட்டர்ன் கொண்டு வரதுக்கு. அவங்களுக்கு வர்ம மூலமாக வர்ம தெரப்பி கொடுத்து, அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள மருந்துகள் கொடுத்து, சரியான உணவியல் முறை, வாழ்வியல் முறை மாற்றும் போது அவங்களும் மெல்ல மெல்ல கண்டிப்பாகவே குணமாக்கி வெளியே கொண்டு வர முடியும். இதுக்கு கால சூழ்நிலை, அதாவது கால நேரம் கூடலாம் குறையலாம். இப்போ ஐயாவுக்கு பார்த்தீங்கன்னா மூணு மாதம் ஆச்சு, ஐயாவுக்கு ஒன்றரை மாதம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றார். அப்போ இவருடைய உடம்பு வெவ்வேறு வகையாக இருக்கிறதுனால அந்த குணமாக்கும் தன்மையும் பார்த்தீங்கன்னாக்க மாறுபடலாம். அதுக்கு சரியான சிகிச்சை முறையும் வழிகாட்டுதலும் கண்டிப்பாக அவசியம். அதனால் நேயர்களே, உங்களுக்கும் பேரலைஸ் இருக்கா, பக்கவாதம் வந்திருக்கா, கவலைப்பட வேண்டாம். நல்லா அற்புதமா இப்போ சரியான அற்புதமா அண்ணா இருக்காரு, அவர் நடக்கிறதா இப்போ பாருங்க. ஸ்ட்ரோக் சம்மந்தமான பிரச்சனைகளே எதுவுமே இல்லாத மாதிரி தான் நடந்து வர்றாரு. ரொம்ப எளிமையாக நடந்து வர்றாரு பாருங்க.
இதுதான் ஸ்ட்ரோக் உள்ள உங்களுக்கும் ஸ்ட்ரோக் இருக்குன்னா பயப்படவே வேண்டாம். ஒரு சிலருக்கு ஒரு சில மாதங்கள் ஆகலாம், ஒரு சிலருக்கு கண்டிப்பாக ஒரு வருஷங்களே கூட ஆகலாம். ஆனால் சரியான ட்ரீட்மெண்ட் இருக்கும்போது நிச்சயமாக நீங்கள் குணமாவீங்க, பயப்படவே வேண்டாம். பாருங்கள், இவரை போல் அழகாக அப்படியே கம்பீரமாக சிங்கம் போல் நடந்து வர்றாரு, சிங்கம் போல் போகிறாரு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் ஸ்ட்ரோக் வந்து மனதில் தளர விடாமல் தொடர்ந்து சிகிச்சையில் உணவியல் முறை வாழ்வியல் முறை மாற்றும் போது கண்டிப்பாகவே நல்லா இருக்கலாம். நேர்களே, அண்ணன் நடக்கிறது போகிறது வரதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் கண்ணில் மருந்து விட்டு எக்ஸசைஸ் பண்ணுறதையும் பாருங்கள். ஒரு ஐயாவுக்கு பத்து வருஷமாக கண் பிரச்சனை, ஒரு ஐயாவுக்கு பார்த்தீங்கன்னா கொரோனா டைம்லேருந்து பிரச்சனை. ரெண்டு பேருக்குமே கண் கண் சார்ந்த பிரச்சனை இருக்குது. சுத்தமாக இப்போ விடுற ஐயாவுக்கு கண்ணே ஒரு பார்வை சுத்தமாக தெரியாது அப்படின்னாங்க. ஆனால் கண்ணொளி தைலம் விட்டு பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப அற்புதமாக ரிசல்ட் கொடுத்தாரு. அவங்களுக்கு எப்படி இப்போ கண்ணுக்கு மருந்து விடுறாங்கன்றதை பாருங்கள். இப்படி தான் கண்ணுக்கு மருந்து விடணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு எக்ஸசைஸாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்க கண்ணுக்காகவே சிறப்பு மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா படித்த பட்டதாரி மருத்துவர்கள். அதில் ஒரு ஐயா பேசுகிறார் பாருங்க. சார், இப்போது கண்ணுக்கு அவங்களுக்கு என்னென்ன பண்ணுறாங்கன்றதை மக்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள் சார்.
சார், இப்போ கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வந்து ஐ ஸ்ட்ரெயின் அதிகமாகி வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய மசில்ஸ்க்கு சைடில் இருக்கக்கூடிய எல்லா மசில்ஸ்க்கும் வந்து ஐ ஸ்ட்ரெயின் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான வர்ம புள்ளிகளை வந்து இயக்கி கொடுக்கும்போது, அழுத்தங்கள் வந்து கொடுக்கும்போது அதுகளோட ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும் மசில்ஸுக்கு. இந்த மாதிரி வந்து நீங்களே வந்து பண்ணிக்கலாம். தினமும் உங்களோட இரண்டு கைகளை வச்சு இந்த மாதிரி ரொட்டேஷன் இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா ஐ ஸ்ட்ரெயின் வந்து கிளியர் ஆகும், உங்களுக்கு சர்க்குலேஷன் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி லாக்ரிமேஷன் கிளான்ஸ்னு சொல்லக்கூடிய கண்களில் வந்து அந்த ஈரப்பதம் வந்து இல்லாமல் ட்ரைனஸ் வந்து இருக்கும். அது லாக்ரிமேஷன் கிளான்ஸ் நல்ல செக்ரீஷன் இருக்கும். செக்ரீஷன் தான் உங்களுக்கு ட்ரைனஸ் வந்து கிளியர் ஆகும். அதனால் உங்களுக்கு இச்சிங் இந்த மாதிரியான போல பிரச்சனைகள் வந்து இருக்காது. ஸோ அதே மாதிரி குளுக்கோமா அந்த மாதிரியான condition, in case of short sight, myopia இந்த மாதிரியான கண்டிஷனும் வந்து உங்களுக்கு நல்ல ரிலீவ் ஆகும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஐ ரொட்டேஷன், கண்களை வந்து ரொட்டேட் பண்ணக்கூடிய எக்ஸசைசஸ் அதையும் வந்து நீங்கள் வந்து காலை மற்றும் மாலை இருவேளையும் வந்து நீங்கள் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. யோகாவில் திராட்டகான்னு சொல்லிட்டு கேண்டில் லைட் கேசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் வலைதளத்தில் வந்து தேடினீங்கன்னா தெரியும், நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதையும் வந்து நீங்கள் செய்யும் போது உங்களோட கண்ணோட பார்வை வந்து நன்றாக அதிகரிக்கும்.
ஐயா, இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல இம்ப்ரூவ்மெண்ட் தருது, ஒரு சிலருக்கு மூணு மாதம் நாலு மாதத்துல இம்ப்ரூவ்மெண்ட் தருது, அஞ்சு மாதத்தில் நல்லா குணமாகறாங்க.
ஆமாம், ஒரு ஒரு உடம்போட வாகு இருக்கிறதுக்கு தன்மைக்கேற்ப அவங்களுக்கு வந்து மருந்துகள் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து லேட் ஆகும், முன்ன பின்ன இருக்கும்.
ஏன் இந்த வேறுபாடுகள்? Okay sir.
அது மட்டும் இல்லாமல் எந்த கண்டிஷனில் வராங்க மக்கள் என்ன சொல்லுவாங்க, எனக்கு கண் பார்வை கம்மியாக இருக்குது, ஆனால் அவங்களுக்கு பா பார்வை வந்து ஷார்ட் சைட்டா லாங் சைட்டா இல்லை எதனால் அவங்களுக்கு பார்வை கம்மியாக இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிரைவ் பண்ணும்போது ஒரு கிளாஸஸ் கூட போகிறதில்ல, சேஃப்டி கிளாஸஸ் போடல. இன்றைக்கி நிறைய பேர் ஒர்க் பண்ணுற இடத்துல டஸ்ட்டு அதிகமாகுது. அதே மாதிரி mobile usage, electronic gadgets usage வந்து அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்கு அவங்களோட ஐ ஸ்ட்ரெயின் வந்து இருக்குது, எந்த எதனால் அவங்களுக்கு அந்த பாதிப்பு வந்து ஏற்படுத்தியிருக்குன்றது பொறுத்து மருத்துவர்கள் வந்து அதை டயக்னோஸ் பண்ணி அதுக்குண்டான மருந்துகளை வந்து கொடுக்குறோம்.
இதனால தான் அவங்களுக்கு வந்து அந்த டிலே இன் ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவோம். சில பேர் வந்து அக்யூட் கண்டிஷன் வரும், சில பேர் க்ரானிக் கண்டிஷன்லேருந்து வருவாங்க. அந்த கண்டிஷன் பொறுத்து எந்த நிலவரத்தில் நம்மக்கிட்ட வராங்களோ அதை பொறுத்து அவங்களோட ட்ரீட்மெண்ட் மெத்தடாலஜியும் ட்ரீட்மெண்ட்டோட டைம் டியூரேஷனும் வந்து வேரி ஆகும்.
வேரியாகும். சார், இப்போ இவங்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க சார்?
ஐயா, இப்போ இவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவருக்கு இவருக்கு பேரலிசிஸ் வந்து வந்திருக்கு.
ம்
இந்த பேரலிசிஸ் வந்து ஃபேஷியல் மசில்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்குது. ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஸ்டிமுலேஷன் முன்னே கொடுத்த நபரோட இவருக்கு வந்து அந்த ஃபேஸ் ஜைகோமேட்டிக் போனுன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து கொஞ்சம் அதிகமான ஸ்டிமுலேஷன் வந்து அவர் கொடுக்குறாரு.
ம்
கண்ணுக்கு கண்ணுக்கு வந்து நார்மல் ஒரு மசாஜ் வந்து கொடுத்துட்டு அதுக்கு மேலே கீழே இருக்கக்கூடிய சில புள்ளிகளை வந்து அவர் இயக்கி கொடுக்குறாரு.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா முகத்தை வந்து இப்போ சைடில் வந்து தடவி கொடுப்பாரு. ட்ரைஜெமினல் நரவுன்னு சொல்லிட்டு ஒரு நரவு இருக்கும். அந்த நரவுமே வந்து அவர் ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்குறாரு இப்போ கன்னங்களில்.
ஓகே ஓகேங்க.
அப்போ அவருக்கு அந்த வாய் வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா இப்போ பேட்டியிலே வந்து அவருக்கு வந்து வார்த்தையை வந்து பெரல்ச்சி வந்து இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அது எதுக்காக எதுக்காகனால அப்படின்னா பேரலிசிஸ் வந்ததுனால ட்ரைஜெமினல் நர்வோட வேறு கொஞ்சம் டிஃபார்மிட்டி வந்து ஆகிறதுனால அவருக்கு அந்த சரியான வந்து பேச்சு வராமல் இருந்தது. மருந்துகள் கொடுத்து பேச்சு இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இப்போ அந்த இன்னும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கணுன்றதுக்காக இந்த புள்ளிகளை வந்து அவர் இயக்கி கொடுக்குறாரு.
நேர்களே, அதையும் பார்த்துருப்பீங்க. இப்போ கடைசியாக ஒரு சில வார்த்தைகள் அண்ணா கிட்ட பேசலாம். ஐயா, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்னால, கண் பிரச்சனால கண் பார்வை பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஸ்ட்ரோக்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
சித்தா மெடிசன் பெஸ்ட்டுங்க, நல்லா பண்ணுறாங்க, நல்லா பண்ண இப்போ பயன்படுத்திக்கினா நல்லா பண்ணலாம்.
நீங்களும் ஆரோக்கியமாக நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய ஆசையும் கூட. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.